அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. சில என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்ருக்கீங்களா? ஓகே, உயிர்நாடி டூ வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய ஐம்பது நாள் ரிவிஷன் பிளானில் அந்த உயிர்நாடி டூக்கு உண்டான மெட்டீரியல் பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா குரூப்பில் வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கோட மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே நம்ம குரூப்பில் அனுப்பிச்சிருக்கோம். ஜிகேவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் தமிழ், ஓகேங்களா, ஸ்கூல் புக் ரிலேட்டடாக இருக்கிற கண்டென்ட் எல்லாமே, அதாவது என்னென்ன பாடங்கள்லாம் கவர் ஆகுதோ ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிங்க. ப்ளஸ் அந்தந்த ஹெட்டிங்க்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரும் நம்ம குரூப்பில் வந்து அனுப்பிச்சிடுவோம் தமிழுக்கு. ஸோ அதையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிங்க. அப்புறம் யூனிட் எயிட்டுக்கு ஸ்பெஷல் நோட்ஸு ப்ளஸ் சயின்ஸுக்கு ஸ்பெஷல் நோட்ஸ் ஒன்று ஒன்றா குரூப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி உயிர்நாடி டூ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் இப்போ ஓட சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். படிக்கவே கடுப்பாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் சைடில் மைண்டில் ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். சடனாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்போம், திடீர்னுட்டு எதுக்குன்னே தெரியாது, திடீர்னுட்டு அழுகையாக வரும். அந்த அழுகை எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு பயம், ஃப்யூச்சரை நினச்சி ஒரு பதட்டம், இந்த எக்ஸாம் நம்ம சரியாக பண்ணிவிடுவோமா, ஏதாவது ஒரு இடத்துல தடங்கள் வந்துருமா, இல்லை நம்ம போஸ்டிங் வாங்கிட முடியுமா அப்படிங்கிற அந்த பயம் பதட்டமே படிக்க படிக்கவே நமக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு பயத்தை வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ இது வந்து எப்போவுமே அந்த எக்ஸாம் கிட்ட வரும்போது நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். என்ன, நமக்கு ஒவ்வொரு வருடமும் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த வருஷம் அப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும்போது அந்த பயங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதுமாரி படிக்கிறதுக்கு எடுத்து புக் எடுத்து படிக்கிறதுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி கடுப்பாக தான் இருக்கும். ஆனால் புக் எடுத்து படிக்கிறதுக்கு ஏன் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கடுப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது படிக்கிறதுக்கு ஐயோ படிக்கிறதுக்கு என்னடா ஒரு மாதிரி படிக்கவே முடியலையே, உள்ளே இருக்கிற கண்டென்ட்டே புரியலையே, கான்செப்டே புரியலையே அப்படிங்கிறதுக்கெல்லாம் கிடையாது. சூழலை அவங்கள படிக்க விடாமல் பண்ணும். அதுதான் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும். அதாவது படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு தொடர்ச்சியான நேரங்கள் வந்து கிடைக்காததுனால அந்த ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ சாப்பாடு சாப்பிட்றோம், சாப்பிடும்போது வந்து பார்த்தோன்னா திடீர்னு ஒரு வேலை, ஓகே அந்த வேலையை முடிச்சு வந்து திரும்ப கண்டினியூ பண்ணி சாப்பிட்றோம், திரும்ப ஒரு வேலை, அப்படி இப்படின்ட்டு மார்னிங் டிஃபனே வந்து மதியம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்தால் அது சாப்பிட்ட ஃபீல் இருக்குமா? இருக்காது. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக ஓகே இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வைப்போம். திடீர்னுட்டு வந்து பார்த்தோன்னா பிள்ளைங்க இருப்பாங்க, பிள்ளைங்களை வச்சுட்டு கரெக்டாக அந்த டைம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து படிக்க முடியாமல் போகும். தொடர்ச்சியான அந்த படிப்புங்கிறது நமக்கு வந்து கொஞ்சம் கிடைக்காம இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் கொஞ்சம் படிக்கிறதுக்கே கடுப்பாக இருக்குங்கிற அந்த ஃபீல் வந்து கொண்டு வர வைக்கும். மற்றபடி வந்து இந்த கான்செப்ட் படிக்கிறதுக்கு கடுப்பாக இருக்குது, பேரா பேரா படிக்கிறதுக்கு கடுப்பாக, அப்படிலாம் இல்லை. அந்த நேரங்கள் போதுமான சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் வந்து படிக்கிறதுக்கான இது வந்து அமையாததுனால கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து மேபி ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நிறைய பேர் வந்து இதை ஃபேஸ் பண்ணுவீங்க. ப்ளஸ் வேலைக்கு போய்ட்டு வந்து வரவங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. கமிட்மெண்ட்டுக்குள்ளே படிக்கிறவங்க கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த சூழ்நிலைகள்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஒரு விஷயம் என்னென்னா, நான் அடிக்கடி எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை, அது உங்களுக்குன்னு இல்லை எனக்குமே சேர்த்து நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை. அதனால தான் நான் அடிக்கடி என்னுடைய ரியல் லைஃப்பில் நான் உணர்ந்த விஷயங்கள், நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணுற அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் அது உங்கள்கிட்ட நான் சொல்லுவேனே தவிர, திடீர்னுட்டு வந்து இமயமலை தூக்கலாம், இமயமலை பொழக்கலாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஓரளவு கன்வீனியண்ட்டாக இருக்கக்கூடிய உங்களால் முடியுங்கிற விஷயத்தை மட்டும்தான் என்னால் வந்து மேக்ஸிமம் நான் சொல்லுவேன். நான் அதே தான் இந்த இடத்துலையும் நான் சொல்கிறேன். நான் தெரிஞ்சுக்கிட்ட நான் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு விஷயம் வந்து மாற்ற முடியுதான்னு பார்ப்பேன். மாற்ற முடியலைன்னா அந்த விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், அடாப்ட் ஆகிக்கணும். அதான் சொல்லுவாங்களே, அக்செப்ட் the situation. ஓகேங்களா? ஒன்று சேஞ்ச் the situation, இல்லையா அக்செப்ட் the situation. இந்த ரெண்டையுமே நம்ம வந்து பார்த்தோன்னா கீப் ஆன் வந்து மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒன்று சூழ்நிலையை மாற்றப்பாரு, இல்லையா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உன்னை நீ மாற்றிக்கும், வேறு வழி கிடையாது. இல்லைன்னா என்ன பண்ணும், அக்செப்ட் பண்ணிங்க, அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு இப்படி தான் டைம் கிடைக்கும், வேறு வழி இல்லை, எனக்கு தொடர்ச்சியாக கிடைக்காது, விட்டு விட்டு தான் கிடைக்கும். நான் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்லாம் படிக்க முடியாது. அங்கங்கே கிடைக்கிற half an hour, one hour, கால் மணி நேரம், பத்து நிமிஷம், இதெல்லாம் சேர்த்து தான் என்னால் வந்து பார்த்தோன்னா ஒரு minimum three to four hours வந்து என்னால் வந்து படிக்க முடியும். ஸோ இது இது எல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம சேஞ்ச் பண்ண முடியுமா? ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் டைம் இருக்கிற மாதிரி, பிள்ளைங்களை யாரோ ஒருத்தர் வந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிக்கிற மாதிரி, நமக்கு வந்து படிக்கிறது மட்டும்தான் வேலை, கிச்சன் ஒர்க்கு கூட கிடையாது, அதுக்கும் வேலைக்கு ஆள் போட்டுட்டு எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க, நான் படிக்கிறது மட்டும்தான் என் வேலை அப்படின்ட்டு நம்ம இருக்க முடியுமா? அந்த சுச்சுவேஷன் உங்களால் க்ரியேட் பண்ண முடியுமா? சான்ஸே இல்லை அப்படின்னா விட்டுறணும். அப்போ அந்த சூழ்நிலையை நம்ம வந்து பார்த்தோன்னா மைண்டில் எடுத்துக்கக்கூடாது. சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கலாம், நமக்கு இப்படி தான் கிடைக்கும், நாம் வந்து எதிர்பார்த்த மாதிரி அந்த டைமுக்குள்ளே எல்லாத்தையும் முடிக்க முடியாது, ஆனால் பின்தொடர்ந்து வரலாம், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. புரியுதுங்களா? இப்போ ஒரு பிளான் போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த பிளானை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். கூடவே போகிறது தான் நமக்கு சிரமமாக இருக்கும், பட் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம், அது உங்களால் பண்ண முடியும். ஸோ அதை தான் சொல்கிறேன், ரெண்டு விஷயம். ஒன்று, கூடவே பயணிக்க முடியுமா, முடிஞ்ச வரைக்கும் பயணிக்கலாம். முடியாத பட்சத்தில் என்ன பண்ணணும், நம்ம பின்தொடர்ந்து போகணும். இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் வந்து நான் சொல்கிற அந்த லைஃபோடு நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும்.
புரியுதுங்களா? ஒன்று change the situation or accept the situation. ஓகேங்களா? ஒன்று கூடவே பயணிக்க பாருங்கள், இல்லையா பின்தொடர்ந்து பயணிக்க பாருங்கள். இந்த ரெண்டு விஷயம் இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் இங்கே ஃபாலோ பண்ணி அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்க சார், நான் பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு முன்னாடி போகிறவங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க, எப்படி சார் இவங்களுக்குள்ளே நான் காம்பீட் பண்ணி நான் பாஸ் பண்ணிட முடியுமா? நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் போகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் போகிறவங்க அந்த கோலை ரீச் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. எவ்வளோ பேர் வந்து வேகமாக போவாங்க, திடீர்னு ஒரு இடத்துல ஸ்டக்காகி நின்றுவாங்க. இல்லை ஒரு சிலர் வேகமாக போவாங்க, வந்த பாதையை மறந்துடுவாங்க. படித்தது அவ்வளோ ஸ்ட்ராங்காக படிச்சிருப்பாங்களான்னு தெரியாது. இல்லை எக்ஸாம் ஹாலில் அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா படித்தது பதட்டமாக இருந்து விட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன வேணால் இருக்கலாம். அதான் சொல்கிறேன்ல, ஒருத்தருக்கு அந்த பக்கம் ஒரு ப்ளஸ்ஸுன்னா இன்னொரு மைனஸ் இருக்கும். வேகமாக படிச்சிருவாங்க, பட் எக்ஸாம் ஹாலில் போய் விட்டுருவாங்க, படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு இருக்காது. ஒரு சிலர் வந்து பொறுமையாக தான் படிச்சுட்டு வராங்க, ஆனால் ஒரு இடம் படித்தாலும் அவங்க மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால் வரைக்கும் ஞாபகத்துக்கு இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும். நமக்கான ப்ளஸ் என்னங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அது வந்து நம்ம வெளியில் வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எப்போவுமே நம்ம மைண்டு, நம்ம மனசு வந்து பார்த்தோன்னா எப்பவுமே ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனோடைய ப்ளஸ்ஸை தான் மெயினாக பார்க்கும். நம்மகிட்ட இல்லாத ஒரு விஷயம் அவங்ககிட்ட என்ன இருக்குங்கிறத பார்த்து தான் நம்ம மனசு வந்து பார்த்தோன்னா, ச்சே அவனுக்கு இப்படிப்பட்ட டேலண்ட் இருக்குடா, அவன் நல்லா இவங்க கூடலாம் எப்படா நம்ம போட்டி போகிறதுன்னு தோணும். ஆனால் உன்னுடைய ப்ளஸ்ஸை நீ என்றைக்குமே ஆப்போசிட்டில் இருக்கிற பர்சனோட கம்பேர் பண்ணி பரவாயில்ல நாம் இதை விட பெட்டராக தான்டா இருக்கோம் அப்படின்னு நம்ம மனசு எடுத்துக்காது. கரெக்டு தானே? எப்பவுமே அப்படி எடுத்துக்காது. ஓகேங்களா? அப்போ என்னென்னா இந்த விஷ இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக ஜென்யூனாக நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நமக்கு இதான் சுச்சுவேஷன், நம்ம இப்படி தான் படிக்க போகிறோம், இப்படி தான் நம்ம முடிக்க போகிறோம், பின்தொடர்ந்து போக போகிறோம். எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் பெஸ்ட்டாக நான் கொடுக்க முடியுமோ கொடுக்குறேன், நான் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன், மீதி இருக்கக்கூடிய பர்சன்டேஜுக்கு நான் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி எப்படி நான் வந்து முடிக்கிறேன். ஸோ இது எல்லாமே இப்போ ஐம்பது நாள் பிளானில் வந்து பார்த்தோன்னா எல்லோரும் ஐம்பது நாள் முடிச்சுட்டாங்களா, நீங்கள் ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் கூட முடிங்க, ஏன் அறுபது நாளில் கூட முடிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. மேலே இருக்கக்கூடிய ஒரு வாரத்தில் ஓவரால் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ பின்தொடர்ந்து வரணும். நீ படிக்கிற நீங்கள் படிக்கிற எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும், அதுலேருந்து கேள்விகள் வந்தால் ஈஸியாக அட்டன் பண்ணிடுவீங்க அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்டோடவே படிங்க. கம்பேர் பண்ணாதீங்க. சுற்றி இருக்கிற யார்கிட்டையுமே உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு முன்னாடி போகிற எல்லாருமே வந்து பலசாலிகளும் கிடையாது, உங்களுக்கு பின்னாடி வர யாருமே வந்து பார்த்தோன்னா பலவீனமானவர்களும் கிடையாது. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அதனால் உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த group four exam, group two எக்ஸாமுக்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் முழுசாக பயன்படுத்திக்கிட்டேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் வந்து பார்த்தோன்னா என்னோடய பெஸ்ட்டு நான் கொடுத்தேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் போராடினேன். இந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கான லைஃப் சேஞ்சிங்கு வந்து கொண்டு வர வைக்கும். லைஃப்பில் ஒரு மாற்றம் வரணும் சார், என் லைஃப்பில் ஒரு பிடிமானமே கிடையாது, என் குடும்பத்துக்காக நான் வந்து ஏதாவது வந்து நான் செய்யணும், என் ஃபேமிலிக்கு ஏதாவது செய்யணும், என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யணும், எனக்குன்னு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து சர்வீஸ் மைண்டில் சொசைட்டிக்கு ஏதாவது செய்யணும், இதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, நான் கடைசி வரையும் போராடுறேன், உண்மையாக போராடுறேன், முடிஞ்ச வரைக்கும் போராடுறேன். என் போராட்டம் கண்டிப்பாக ஒரு நாள் எனக்கு ரிசல்ட் எடுத்து கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு பயணிங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், சத்தியத்துக்கு நான் உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் இது எந்த அளவுக்கு நீங்கள் பிலீவ் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இந்த விஷயங்களை நான் வந்து ஒரு புக்லேயோ இல்லை யாராவது சொல்லி கேட்கும் போதெல்லாம் கூட எனக்கு வேடிக்கையாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நானும் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஒன்ஸ் காலேஜ் முடித்து வேலை இல்லாமல், ஈவன் மேரேஜ் முடித்தப்போ கூட நான் வேலை இல்லாமலாம் கூட நான் இருந்திருக்கேன். டூ டு த்ரீ இயர்ஸ் வேலை இல்லாமல் இருந்திருக்கேன். ஸோ அப்போ கூட நான் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் படிக்கும்போது அட போங்கடாடி அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அது ரியல் லைஃப்பில் என் லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சிங் வந்து கிடைக்கும்போது அதுக்கு பின்னாடி என்னன்னு திரும்பி பார்த்தா போராட்டம் தான். எல்லா இடத்துலையுமே அந்த போராடுற குணம் வந்து பார்த்தோன்னா நமக்கு இருந்துக்கிட்டே இருந்ததுனால தான் திடீர்னு லைஃப் நமக்கு வேற ஒரு டேர்னிங் பாயிண்டில் வேற ஒரு எதிர்பார்த்த மாதிரி எப்படியோ அந்த கடவுள் நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு வழியை வந்து காமிச்சு இப்போ உங்கள் முன்னாடி இப்போ பேச வச்சுருக்காரு. வேறு ஒன்றும் கிடையாது. அது என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. அது அது வந்து என்னுடைய பசங்களுக்கு நான் சொல்லணும், அவங்களுக்கு நான் புரிய வைக்கணும். ஏன்னா நான் எப்படி அந்த சுச்சுவேஷனில் இருந்து நான் அக்செப்ட் பண்ணிக்காமல் இருந்தேனோ அதே சுச்சுவேஷனில் தான் என் பசங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த விஷயங்களை மட்டும் நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து புரிய வச்சுட்டுனா போதும். அவங்க இங்கே மட்டும் கிடையாது, லைஃப்லேயுமே வந்து பார்த்தோன்னா எல்லா இடத்துலையும் என்ன சுச்சுவேஷன்னாலும் ஃபேஸ் பண்ணிவிட்டு அவங்க ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக நிற்பாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அதனால தான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். இது என்னுடைய புரிதலுக்கு, என்னுடைய என்னுடைய லைஃப்பில் நான் புரிஞ்ச ஒரு விஷயத்தை, நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை, அனுபவம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய போராட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். போராடுறதை மட்டும் விட்டுறாதீங்க. அந்த போராட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா உண்மையாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் கிடைக்குது அப்படின்னா நான் வந்து பத்து மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் படிக்க நான் சொல்லவே கிடையாது. நான் எந்த வீடியோவில், என்னோடய வீடியோவில் எந்த வீடியோலையும் பாருங்கள், இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன். டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனலில் ஏழு வருஷம் வீடியோவில் நீங்கள் எந்த வீடியோவில் எடுத்து பார்த்தாலும் ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் படிக்கணும், ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் படிக்கணும், ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் மினிமம் படித்தா தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும்னு எங்கேயுமே நான் சொல்லியிருக்க மாட்டேன். என் வாயிலேருந்து வரக்கூடிய ஒரே வார்த்தை, உனக்கு கிடைக்கிற டைமில் படி, கிடைக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோ, கிடைச்ச டைமுக்கு உண்மையாக இருங்க, கடைசி வரையும் போராடுங்க. அதே மாதிரி என் கூடவே வரணும்னு எந்த இடத்துல நான் எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டேன். என் கூடவே வரணும், என் கூடவே வந்து நீ வந்தால் தான் நீ பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன். பின்தொடர்ந்து வா, ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
இந்த விஷயங்கள் தான் என்னோடய வாயிலேருந்து அதிகமாக வரும். ஏன்னா இங்கே எல்லோரும் ஒரே மாதிரி கிடையாது. எல்லோரும் ஒரே மாதிரி வர்றதுக்கு இங்கே மிஷின் கிடையாதுல்ல. ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சிலர் வேகமாக என் கூடவே வருவாங்க, ஒரு சிலர் மெதுவாக வருவாங்க, ஒரு சிலர் தவழ்ந்துட்டு வருவாங்க, ஒரு சிலர் அங்கே நிற்பாங்க. எல்லாத்தையும் இழுத்துட்டு தான் நான் போகணும். எல்லாத்தையும் ஏ வா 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 எந்திரி எந்திரி உட்காராத எந்திரி எந்திரின்னு சொல்லணும். ஒருத்தர் முன்னாடி போவாங்க, ஏ முன்னாடி போ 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 நிற்காத போ, நீ பாட்டு போயிட்டே இரு, நான் இவங்களை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு நான் பண்ணி தான் ஆகணும். இப்போ உயிர்நாடி டூ படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருப்பாங்க. இப்போ உயிர்நாடி ஒன்றில் பாதி முடித்தவங்க பாதி முடிச்சுட்டு வரவங்க, நாங்கள் உங்களை மாதிரி இப்போ இந்த வீடியோ மூலமாக தான் உங்களை இழுத்துட்டு வரணும் நான். ஸோ என்னோடய டார்கெட் என்ன? எல்லாரையுமே கூப்பிட்டு போய் அந்த கடைசியில் அந்த கோலில் போய் நிற்க, நான் அந்த டார்கெட்டுக்கான அந்த கோலில் போய் நிற்க வைக்கணும். அதான் என்னுடைய இது. எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிட்டு அந்த ரூம், அந்த எக்ஸாம் ஹாலில் எல்லாருமே ஒரே மாதிரி மைண்ட் தாட்டோட உள்ளே கொண்டு போய் நிற்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது என்னுடைய போராட்டம். நிறைய பேர் கேட்கலாம், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா, இப்படிலாம் இழுத்துட்டு போனால் பாஸ் பண்ண வைக்க முடியுமா? என்னுடைய போராட்ட குணம் கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் எடுத்து கொடுக்கும். இது அனுபவபூர்வமாக நான் வந்து உணர்ந்த ஒரு விஷயம். அப்போ அது எப்படி நானே ஃபாலோ பண்ணாமல் இருப்பேனா? நான் கண்டிப்பாக முடியும். என்னுடைய போராட்டமே அதுதான். அது கடைசி வரையும் போராடுவேன். கடைசி வரையும் எனக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நான் கொடுப்பேன். என் பசங்களை முடிஞ்ச வரைக்கும் நான் இழுத்துட்டு போவேன். எவ்வளோக்கு எவ்வளோ இழுத்துட்டு போக முடியுமோ இழுத்துட்டு போய் எக்ஸாம் ஹாலில் உட்கார வைப்பேன். அது மூலமாக ரிசல்ட்டும் எடுத்து காட்டுவேன். அதை பார்த்து நான் நாலு பேர் வந்து ச்சே நம்மளும் போயிருக்கலாமேன்னு நினைக்க தோணும். அது அடுத்த வருஷம் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். ஒரு பத்து பேர்த்த கூட்டு போய் நிற்க வச்சு நான் பாஸ் பண்ண வச்சுட்டேன்னா அதை பார்த்து ஒரு ஆயிரம் பேர் படிக்க வருவாங்க. நம்மளாலேயும் முடியும், இப்படியும் படித்து பாஸ் பண்ணலாம், போராட்டம் பண்ணால் போதும், கடைசி வரையும் ஃபைட் பண்ணணும், பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்கணும், மேஜிக் லைஃப்பில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பிலீவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு அதான் சொல்கிறேன், பிலீவ் பண்ணுங்கள். உங்கள் மேலே நான் நம்பிக்கை வச்சு உங்களை இழுத்துட்டு போயிட்டுருக்கேன். நான் உங்களோட போராட ரெடியாக இருக்கேன். நீங்கள் போராட ரெடியாக இருந்தீங்கன்னா படிக்க ஆரம்பிங்க, தொடர்ச்சியாக பின் தொடர்ந்து வாங்க. நான் சொல்கிற விஷயங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புரிஞ்சுப்பீங்க. அதான் என் பசங்க என் பசங்க எப்பவுமே எப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா சொன்னால் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் சொல்லணும் அந்தந்த சூழ்நிலைக்கு அந்தந்த இடத்துல அவங்கவுங்களுக்கு அப்பப்போ வந்து சார்ஜ் போடுற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தோம்னா அவங்க அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான். பசங்களுக்கு என்ன, என் பசங்களுக்கு வந்து ஒரு சார்ஜ் போட்டால் பேட்ரி ஒருத்தருக்கு வந்து ஒரு வாரம் பேட்ரி நிற்குதுன்னா என் பசங்களுக்கு ரெண்டு நாள் தான் நிற்கும். மூணாவது நாள் டவுன் ஆவாங்க. அந்த இடத்துல திரும்பவும் சார்ஜ் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல் கண்ட்ரோல் வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க படிக்கிறதுல. ஸோ படிக்க ஆரம்பிங்க. சார்ஜ் போட நாங்கள் இருக்கோம், நம்ம டீம் இருக்குது, KRISHOBA ACADEMY இருக்குது. யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நாங்கள் இருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு துணையாக எல்லாருமே இருப்பாங்க. நீங்கள் தொடர்ந்து பின் தொடர்ந்து வாங்க. லைஃப்பில் மேஜிக் நடக்கும். உங்கள் போராட்டத்துக்கான உங்கள் உழைப்புக்கான ஊதியம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஓகே, இது நான் ஒரு பிக்சரில் இது எனக்கு பிடிச்ச ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு லைனில் நின்றுட்டுருப்பாங்க, ஒருத்தர் மட்டும் பின்னாடி நின்றுட்டுருப்பார்.
எல்லோரும் ஓட ஆரம்பிப்பாங்க, அவர் வந்து மெதுவாக தான் அது ஓட ஆரம்பிக்கலை. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா லப்பர் கட்டியிருப்பாங்க. ஸோ அதில் பாருங்கள், being late does not mean failure, maybe it means getting ready for a great launch. So லேட்டாக ஓடுறது வந்து பார்த்தோன்னா ஃபெயிலியர் கிடையாது, மேபி அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சக்ஸஸ் உருவாக்குறதுக்கான ஒரு வழியாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த லப்பரில் இழுத்து விட்டோன்னு வச்சுங்களேன், முன்னாடி ஓடுறவங்களே நம்ம ஃபாஸ்ட்டாக ஓடிடலாம். அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ உயிர்நாடி ஒன்றுக்கு முன்னாடி போகிறவங்க நீ பின்னாடி வந்துட்டு இருக்கலாம், உயிர்நாடி டூ போயிட்டு இருப்பாங்க, இப்போ பின்னாடி நீங்கள் வந்துட்டு இருப்பீங்க. பட் அந்த ஜாகிரஃபி எக்கனாமிக்ஸ் வரும்போது நீங்கள் அவங்களோட சேர்ந்தே வந்துடலாம். அப்போ லேட்டாக வர்றது வந்து ஃபெயிலியர் கிடையாது, அது மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு இதுவாக கூட இருக்கலாம், ஒரு கிரேட் லான்ச்சாக கூட உங்களோட இது வந்து இருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நீங்கள் பின்னாடி வரீங்க, அது உங்களுடைய ஃபெயிலியர்னு என்றைக்குமே எந்த இடத்துலையுமே நினைக்காதீங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் இல்லை, தொடர்ந்து படிங்க. உங்கள் மேலே எனக்கு ஹோப் இருக்குது, நீங்கள் கடைசி வரையும் போராடுங்க. எனக்கு என்னென்னா, நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க பண்ணலை எனக்கு அது செகண்டரி. என் பசங்க கடைசி வரையும் போராடினாங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்தாங்க. அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பை அவன் வந்து வேஸ்ட் ஆக்கலை, அந்த வாய்ப்பை வந்து அவன் முழுசாக பயன்படுத்திக்கிட்டான். எனக்கு அது போதும் சார், நான் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நான் பயன்படுத்திட்டேன் சார். இந்த எக்ஸாம் என்னுடைய பெஸ்ட்டை நான் கொடுத்தேன் சார். கிடைக்கிற டைமை நான் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி போராடி அந்த எக்ஸாமை பெஸ்ட்டாக இரநூறாவது கேள்வி அட்டன் பண்ணுற வரைக்கும் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ நான் பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ கொடுத்துட்டேன் சார், போதும். இதை பண்ணிட்டீங்கல்ல, உங்களுக்கான லைஃப் சேஞ்சிங் கண்டிப்பாக மேஜிக் நடக்கும். வேறு எது பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க. உங்கள் லைஃப்பில் மாற்றங்கள் நீங்களே கண்ணெதிரே பார்ப்பீங்க. நம்பிக்கையாக தொடர்ந்து படிங்க, போதும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலும் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.